அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. கார்த்திகை மாதம் பிறந்திருக்குங்க. இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு வருடத்திற்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாத பிறப்பும் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளினுடைய அமைப்பை பொறுத்து அமைகிறதுங்க. ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்பும் பார்க்கும் பொழுது சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் அடிப்படையில் தான் பிறக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தற்போது சூரிய பகவானினுடைய பெயர்ச்சியின் காரணமாக கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது பிறந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதத்தில் மற்ற கிரகங்களின் சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி மற்றும் நவக்கிரகங்களினுடைய சஞ்சாரம், கூட்டணி, பார்வை, பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின விரிவான தகவலை தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி மூணு வருடத்திற்கு பிறகு கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலமாக அமையப்பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தோடு இக்காலம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல வகைகளில் வந்து நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அதனாலேயே இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அனுகூலங்களுக்கு குறைவு இருக்காது, மகிழ்ச்சிக்கும் உற்சாகத்திற்கும் குறைவு இருக்காத ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த விதமான செயல்களில் முன்னெடுக்கிறீங்களோ, என்ன விதமான புதிய முயற்சிகளை மேற்கொள்கிறீர்களோ அது அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் காரணமாக, வியாபாரம் காரணமாக, உத்தியோகம் காரணமாக உங்களுடைய புதிய சிந்தனைகள், புதிய வளர்ச்சிகள், இது எல்லாமே வந்து புதிய முயற்சிகள், இவை எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி முதலீடு செய்யக்கூடிய விஷயத்துலையும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருந்தாலும் இந்த காலத்தில் வந்து தாராளமாக நீங்கள் எதில் வேணாலும் முதலீடு பண்ணலாம். அதில் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறும். முதலீடு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் வந்து அதிக தொகையாக முதலீடு பண்ணாமல் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் முதலீடாக பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ரொம்ப நன்றாக இருக்குங்க இந்த காலகட்டம். ஆரோக்கியம் வந்து உங்களுக்கு பெரிதளவில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடந்த காலத்தை விட கடந்த காலத்தோடு இக்காலம் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். வீட்டில் இருப்பவர்களினுடைய ஆரோக்கிய விஷயமும் நன்றாகவே இருக்கும். நெடுநாளைய நோய் வந்து மருந்துக்கு கட்டுப்பட்டு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக கும்பராசியினருக்கு இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் உத்தியோகத்தில் உங்களுக்கு வந்து பணிச்சுமை கூடுதலாக இருந்தாலும் திறமையாக நீங்கள் சமாளித்து விடுவீங்க. அதே மாதிரி ஒரு சிலர் எதிர்பார்த்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, ப்ரமோஷன், விரும்பிய இடமாற்றம், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு சலுகைகள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா அதற்கான பலன்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம் ரீதியாக கிடைக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கள், சக பணியாளர்கள் வந்து உங்களுக்கு மிகவும் ஆதரவாகவும் ஒத்துழைப்பாகவும் நடந்து கொள்வாங்க. பணிச்சுமை அதிகமாக இருக்கக்கூடிய நேரங்களில் அவர்களும் உங்களுக்கு வந்து பெரிய அளவில் உறுதுணையாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி உயர் அதிகாரிகள் இடத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாராட்டு, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கிடைக்க பெறுவீங்க. உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் இடத்துல வந்து நீங்கள் வந்து பணிவாக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் நீங்கள் விரும்பிய சலுகைகளை வந்து உங்களால் கேட்டு பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வந்து சமுதாயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குரிய அந்தஸ்து, கௌரவம், மரியாதை, புகழ் இது அனைத்துமே அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் ரீதியாக முன்னெடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வந்து உங்களுக்கு பெரும் அளவில் சாதகமாகவே முடியும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. அதே மாதிரி நட்பு வட்டாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நட்பு வட்டாரத்துலேயும் மிகப்பெரிய சாதகமான நிலைகள் வந்து உருவாக காண்பீங்க அப்படின்னு சொல்லலாம். சாதகமான நிலைகள் உருவாகும். உங்களுக்கு வந்து இந்த காலம் வந்து சுபிக்ஷத்திற்கு குறைவு இருக்காதுன்னு சொல்லலாம். திருமண தடை உள்ளவர்களுக்கு திருமண தடை நீங்கி சுபமான திருமண பேச்சுவார்த்தைகள் முடியும். ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமையும். ஒரு சிலர் காதல் கைகூடி திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு காதல் மலரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குங்க. திருமண தடை முற்றிலுமாக அகன்றுவிடும். வீட்டில் அடிக்கடி பார்த்திங்க அப்படின்னா இனி ஒவ்வொன்றாக சுப நிகழ்வுகள் நடைபெற ஆரம்பிச்சிடும். சுப நிகழ்வுகள், சுப காரியங்களில் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். சுப நிகழ்வுகள் உங்கள் இல்லத்தில் நடைபெறும். இதன் காரணமாக உறவினர்களினுடைய வருகை இருக்கும். உறவினர்களினுடைய வருகையின் காரணமாக வீட்டில் வந்து உற்சாகத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கணவன் மனைவி கிட்டேயும் அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு, ஒற்றுமை இது எல்லாமே காணப்படுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை புரிஞ்சுக்காமல் நடந்து கொண்ட உங்களுடைய மனைவியோ இல்லை கணவனோ பார்த்தீங்கன்னா இனி உங்களை புரிந்து கொண்டு உங்களிடம் அன்பாகவும் அனுசரணையாகவும் நடந்து கொள்வாங்க. ஏதேனும் ஒரு சின்ன வாக்குவாதம் வருது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்தில் நிம்மதி நிலை கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இளைஞர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு ரீதியாக ரொம்பவும் சுபமாக இருக்குங்க. நீங்கள் இந்த நேரத்தில் வந்து கடந்த காலத்தெல்லாம் மறந்துட்டு இந்த நேரத்தில் நீங்கள் விடாமுயற்சியுடன் கடின உழைப்புடன் உங்களுடைய பணிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்க நூறு சதவிகித வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சிகள் பண்ணலாம். ஆனால் இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு அந்த வேலையை விட்டு வெளியில் வந்து நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சி பண்ண வேண்டாம். இருக்கக்கூடிய வேலையில் இருந்து கொண்டே நீங்கள் புதிய வேலைக்கு முயற்சி பண்ணுங்கள். அது கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கிடைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் இருக்கக்கூடிய வேலையை விடுவது சால சிறந்தது. வேலை கிடைக்கிறதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வேலையை எக்காரணத்தை கொண்டும் விட வேண்டாம். ஏன்னா வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது தற்போதைய காலகட்டத்தில் குதிரை கொம்பாகவே இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இருக்கக்கூடிய வேலையில் இருந்து கொண்டே புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அந்த வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா அந்த வேலையில் ஒரு ஒரு ஒன்று இல்லை இரண்டு நாட்களுக்கு லீவு போட்டு நீங்கள் பணிபுரிங்க. அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது, இது எனக்கு போதும், இருந்த வேலையை விட இது எனக்கு ரொம்பவும் நன்னா இருக்குது அப்படின்னு நினச்சிங்க, உங்களுடைய மனதுக்கு திருப்தி த திருப்திகரமாக இருக்குது அப்படின்னா மட்டும் இருந்த வேலையை, ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையை விட்டுட்டு நீங்கள் இந்த வேலையை கண்டினியூ பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு இது வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலையை தேடுறத கம்மி பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு பிரச்சனையை தான் கொண்டு வந்து விட்டுடும். அதே மாதிரி குடும்பத்தில் செலவுகளையும் வந்து கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. பணவரவு இருக்கத்தான் செய்யும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். நிறைய பணவரவு வருது அப்படிங்கிறதுக்காக ஏனோ தானோன்னு செலவு செய்கிறது, ஆடம்பரமாக செலவு செய்கிறது, தேவையில்லாத செலவு, அனாவசிய செலவு, இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த காலத்தில் உங்களுக்கு செய்ய தூண்டலாம். உங்களுடைய மனமும் உங்களுடைய புத்தியும் உங்களுக்கு செலவு செய்ய வைக்கும். ஆனாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. செலவுகளை கட்டு எந்த அளவுக்கு நீங்கள் கட்டுப்படுத்தி சேமிப்பில் நீங்கள் கவனத்தை செலுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை அப்படிங்கிறது பிரகாசமாக இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இந்த காலத்தில் பணவரவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக செலவுகளை ஏனோ தானோன்னு செய்கிறத விட்டு விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இந்த காலத்தில் பெண்களுக்கு வந்து அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைகிறதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை சேர்க்கை, ஆபரணம், ஆடை ஆபரண சேர்க்கை உருவாகும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை வரும். ஒரு சிலருக்கு மூதாதையர்களினுடைய சொத்து பங்கு வந்து உங்களுக்கு கிடைக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வண்டி, வாகனம், கட்டிடம், மனை இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. உங்களுடைய மூதாதையர்களினுடைய சொத்து கைக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏதேனும் வம்பு வழக்குகள் இருக்குது அப்படின்னா அந்த வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பும் வந்து இந்த காலகட்டத்தில் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் இருக்கும். மாணவர்களை எடுத்துக்கிட்டோன்னா ரொம்பவும் அற்புதம் நிறைந்த ஒரு காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனமாக இருங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். என்ன பேசுகிறோம், எங்கே பேசுகிறோம், யார்கிட்ட பேசுகிறோம், விடக்கூடிய வார்த்தைகள் இது எல்லாத்துலேயுமே அரசியல்வாதியினர் கவனமாக இருக்கணும். கலைத்துறையினருக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான காலமாகவே இருக்கும். நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு குவியும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. பணவரவு தாராளமாக இருக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது.